வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற வீடு வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட அழகான டூ பிஹெச்கே வீடு. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் ஏரியா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டோட portico சைஸ் பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் டீ கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. hall சைஸ் பதினாறுக்கு பதினாறு. இந்த வீட்டுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் இவங்களே பண்ணி தர்றாங்க. வாஸ்து முறைப்படி தாங்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பத்தரைக்கு பதினொன்று. பெட்ரூம்லேயே மேலே ஒரு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்காக பெட்ரூம்லேயே ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு அஞ்சு. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லையே சின்னதாக ஒரு ஷோகேஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பத்தரைக்கு பதினொன்று. நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே ஒரு வாஷ் பேஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை நாற்பது லட்சம் ரூபாய். இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல காற்றோட்டமான இயற்கை சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பத்தரைக்கு பதினொன்று. பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு ஏழு. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ள ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் யூனிக்கான டிசைனில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் வீட்டு மனையை வாங்கி கூட உங்களோட டேஸ்ட்டுக்கு வீடு கட்டிக்கலாம். அல்லது வீட்டு மனையை புக் பண்ணிங்கன்னா இவங்களே வீடு கட்டி தர்றாங்க. இடம் ப்ளஸ் வீடு இருபத்தி அஞ்சு லட்சம் முதல் ஒரு கோடி வரைக்கும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு த்ரீ எயிட்டி ஃபீட்டில் இண்டிவிஜுவல் போரும் இருக்குது. சம்போட கெப்பாசிட்டி ஐயாயிரம் லிட்டர். மேலே சின்டெக்ஸ் டேங்க் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.